நெமிலி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் திமுக அரக்கோணம் நாடாளுமன்ற வேட்பாளர் கிராமங்கள் தோறும் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு. பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் நெமிலி ஒன்றியத்தில் உள்ள கிராமங்களுக்கு சென்று வாக்கு தீவிர சேகரிப்பில் ஈடுபட்டார். கிராம பகுதிகளில் திரளான பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். மகளிர் உரிமை தொகையை கொடுத்தது திமுக அரசு. மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமேயானால் நூறு நாள் வேலை திட்டத்தில் நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றி நாள் ஒன்றுக்கு நானூறு ரூபாய் ஊதியம் பெற்று தருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் வாக்குறுதி அளித்துள்ளார். சிலிண்டர் ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் குறைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்துங்கள் என கூறி வாக்கு சேகரித்தார்.
இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமேயானால் கேஸ் விலையை ஐநூறு ரூபாயாக குறைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். பெட்ரோல் விலையை எழுபத்தஞ்சு ரூபாய் குறைக்கிறேன்னு சொல்லி என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக்கி அதுக்கு ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி பல்வேறு வகையான திட்டங்கள், விவசாய கடன் தான் சொல்லுவார். நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளா மாத்திட்டார். நூத்தி ஐம்பது நாள் மட்டும்.